மகர ராசி. யாரு தான் பிள்ளை, யாரு தான் ஷர்ட்டு, யாரு தான் சாப்பாடு, யாரு தனது பைய, தனது பேனா, தனது பென்சில், தனது சாப்பாடு, தனது எல்லாமே தனது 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 பிள்ளைக்கு உரிய பொருள்கள். ஆனால் நம்ப முடியாதுங்க. யாராக இருந்தானப்பா எனக்கு நீதி தான்ப்பா வேணும், என் நீதி நியாயம் தான் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அவர்கிட்ட. மகர ராசியாக இருந்தாலும் சரி, கும்பராசியாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும். எந்த வகையில் எச்சரிக்கையாக இருக்கணும்? போக்குவரத்தில் கவனத்தோடு இருக்கணும், உறவுல கவனத்தோடு இருக்கணும், செலவுல கவனத்தோடு இருக்கணும். எவ்வளோ வரவு வந்தாலும் செலவு தான் அதிகம். எவ்வளோ வரவு வந்தாலும் செலவு அதிகம். 1 லட்ச ரூபாய் இன்னைக்கு வரவு, ஆனால் 1.75 லட்ச ரூபா செலவுங்க. அப்போ லாபமா நட்டமா? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. 42, 32, 22, 52, 62, 72, இப்போ 2022, 23 எப்படி இருக்கும்? அப்போ எல்லா நிலையும் அனுசரிக்கணும், சற்று கூர்ந்து கவனிக்கணும். நம்ம வண்டியில் போக முடியல. நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, என்னப்பா நரியும் பூனையும் ஓடிக்கிட்டு இருந்த தெரு இன்னைக்கு என்னப்பா ஒரு நடந்து கூட போக முடியல. ஏங்க அந்த காலம் வேற, இப்போ வேற. நல்லா இருக்கணுங்க, பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும். பிள்ளைகள்லாம் படிக்குது, பிள்ளைகள்லாம் நல்லா சம்பாதிக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, நல்ல மருமகள் கிடைச்சிருக்காங்க. அந்த பாசிட்டிவ்ல தானே இப்போ இருக்கிறோம். எல்லாருமே பாசிட்டிவ்ல இருக்கணும், நல்லா சம்பாதிக்கிறோம். கஷ்டமெல்லாம் வரத்தான் செய்யும். கஷ்டம் இல்லாமல் இருக்குமா? கஷ்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மூலாதாரம் இருக்கத்தான் செய்யும். மூலாதாரம் இருந்தால் தான் அப்புறம் ஆக்கியம் இருக்கும். ஆக்கியம் இல்லாமல் மட்டும் மூலாதாரம் இல்லாமல் ஆக்கியம் வந்துருமா? பிடிப்பு எங்கே இருக்குது? இங்கே தானே பிடிக்கணும், மூலாதாரத்தை தானே பிடிக்கணும். மூலாதாரத்துக்கள் மூன்றலுக்க நிலை காலால் எழுப்பும் கருத்தருவித்தே. எதுக்கு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள்? நம்மெல்லாம் இப்படியெல்லாம் வருவோம், இந்த யுகம் மாறிக்கிட்டே போகும், இதெல்லாம் மறக்காதே மனிதான்னு கூப்பிட்றாங்க. அப்ப மகரத்திற்கு பக்குவத்தை கொடுப்பது, மகரத்திற்கு கணக்கு வைத்து கொடுப்பது, மகரத்திற்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுப்பது, மகரத்திற்கு தெளிவை கொடுப்பது, மகரத்துக்கு புரிதலை கொடுப்பது.
அப்போ தான் 7.5 முடிஞ்சு, விரையச்சனி முடிஞ்சு, ஜென்மச்சனி முடிஞ்சு, இப்போ பயனுள்ள பாதச்சனி. தைரியமாக விளையாடுங்க, பயப்பட வேண்டாம். ராசிநாதன் உங்கள் பக்கத்திலே இருக்கார். சாமி நம்ம பக்கத்தில், நம்ம பக்கம்தான், அதில் என்ன சந்தேகம், செண்பகம் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. அடுத்து குருவாயூரப்பனை வழிபடுங்க, குருவாயூரப்பனை வழிபடுங்க, ஐயப்பனை வழிபடுங்க, சபரிமலை சாஸ்தாவை வழிபடுங்க, கருப்பண்ண சுவாமியை வழிபடுங்க. மகர ராசி கும்பராசி குறிப்பாக காற்று, அதாவது காக்கும் தெய்வங்கள், நம்மளை படைத்து இருக்கக்கூடிய, அதாவது காக்கக்கூடிய தெய்வங்கள், அதாவது நம்மளுடைய 8 திசைகளையும் காக்கக்கூடிய தெய்வங்கள், தெய்வத்தை காக்கக்கூடிய தெய்வம் கபாலி, அதாவது கால பைரவர், வாராகி, விநாயக பெருமான் கூட காக்கும் தெய்வத்தில் வரக்கூடியவர் தான். விநாயகர் யாரை காக்கிறாரு? எல்லா உலகத்தையும் காக்குற முதல் தெய்வம் நமக்கு அவர். தடையை தாக்கி காக்க காக்க தடையற தாக்குன்னு சொல்றோம்ல, அப்ப தடையற தாக்க யாரு? அந்த விநாயகர் தான் தாக்குறார். கடையை தாக்க, அப்ப தாக்குறார். என்ன தாக்குறார்? அவரும் காவல் தெய்வத்தோட சேர்ந்தவர் தான். அதனாலதான் விநாயகர் நம்ம அதுல வச்சிருக்கிறோம். விநாயகர் பெருமான் நமக்கு அதை கொண்டு வந்திருக்கிறோம். அதனால நிச்சயமா மகர ராசி நேயர்களுக்கு இந்த தெய்வ வழிபாடு ஒரு நல்ல சுபிட்சத்தை கொடுக்கும்.